Praise the Lord. இன்றைய நாளுக்கான வேத வசனம், நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். ரூத் 3:11. இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவங்க நமக்கு என்ன தேவையோ அதை செய்ய மாட்டாங்க. சிலர் செய்வாங்க, ஆனா நான் தான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு சொல்லி காட்டுவாங்க. சிலரு செய்யவே மாட்டாங்க, ஆனா செய்யற செய்யறன்னு ப்ராமிஸ் பண்ணுவாங்க. ஆனா நம்மளுடைய தேவன் யார் தெரியுமா? நமக்கு என்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். சோ எந்த நேரத்துல நமக்கு என்ன தேவை, நம்ம எந்த சூழ்நிலையில இருக்கோம், நமக்கு அந்த நேரத்துக்குரிய காரியங்கள் எதெல்லாம் நடக்கணும் அப்படின்றத நன்றாய் அறிந்தவர், நம்முடைய நிலைமைகளை அறிந்தவர், நம்முடைய சூழ்நிலைகளை புரிந்தவர், நம்முடைய தேவைகளை அறிந்து நமக்கு உதவி செய்யும் தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் சொல்றாரு, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். ஆமாங்க, ஆண்டவரே, என் வாழ்க்கையில எல்லாமே உங்க சித்தம்தான், என் சித்தம் ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லி அவர் சமூகத்துல ஒப்பு கொடுக்கும்போது சகலத்தையும் அவர் நேர்த்தியாய் செய்வார்.